Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வாழ்க்கையில ஒரு மனிதன் உல்லாசமாக இருக்கணும், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையில வாழணும். யாரு அதிபதி? சுக்கிர பகவான். சுக்கிரன் பகவான் வந்துட்டாருன்னா யாருக்கு வந்தாலும் யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் கரெக்டா பாருங்க, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதி இருந்து பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு போறார். பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி வரை இருக்கிறார். 18ல இருந்து பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி வரை அவர் தனுசு ராசியில தான் இருப்பார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி எல்லாரும் நான் பார்க்கணும்னு ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நல்லா பாருங்க, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். ஆனா சுக்கிர பகவான் பாருங்க குருவுடைய வீட்டுக்கே போறார். அப்ப இது மிகப்பெரிய யோகம். காலபுருஷனுக்கு 9வது ராசியில சுக்கிரன் நிக்கிறார். ஒன்பதாம் நம்ம ஜாதகத்துல என்ன சொல்லுவாங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், நம்ம கிடைக்காம கிடைக்கக்கூடிய யோகத்தை சொல்றாங்க. அப்ப எல்லா 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான் ஆசை. யாருமே இந்த கலியுகத்துல ஆசை இல்லாம வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல நான் இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும், எல்லா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி நம்முடைய சேனல் பாருங்க. குறைஞ்ச நாள் தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சு நம்ம ஆன்மீக பயணத்தை நோக்கி போறோம். நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய உள்நாடா இருக்கட்டும் வெளிநாடா இருக்கட்டும் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. நம்ம ஆன்மீக பயணத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல தான் பதிவு பண்ணுவேன். நம்முடைய இறை சிந்தனை, நம்ம குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா சுக்கிரன் யாரு? மகாலட்சுமி. யாருக்கெல்லாம் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டா இதுலயுமே பாருங்க, ஒரு காரியத்தை இறங்கிட்டா அந்த காரியத்தை கரெக்டா சக்சஸ் பண்ணி படிக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள். நல்ல சிந்தனை ஆற்றல்கள், இயற்கையான ஞான சார்ந்த விஷயம் தனுசு ராசி என்பவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். குடும்பத்தை நல்லா எடுத்து பார்க்கக்கூடிய தன்மை தனுசு ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்துக்காக எதையுமே இழக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க தனுசு ராசி என்பர்கள். இதுலையுமே குடும்பம், ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப அனுசரிச்சு போகக்கூடிய நபராக இருப்பாங்க தனுசு ராசி என்பர்கள். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதை ரொம்ப ஒரு விரும்பக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க ஆல்ரெடி இறைவன் நிறைய பேர் கொடுத்திருப்பார். எல்லாத்துக்குமே ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல உங்களுக்கு விதி ஜாதகத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஒரு சில பேருக்கு இதுல நிறைய ஆர்வம் இருக்கும், தன்னுடைய ஃபேமிலி மேல, தன்னுடைய குடும்பத்து மேல ஒரு பொறுமையான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், இதெல்லாம் யார்கிட்ட இருக்கும்? தனுசு ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை கரெக்டா குறி வச்சு இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை கரெக்டா முடிச்சிருவார் தனுசு ராசி என்பவர்கள். தனக்குன்னு ஒரு தனி பாதையில போகக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பவர்கள் சொல்லணும். தனக்குன்னு தனியா ஒரு பாதையை நோக்கி இவங்க ஒரு இலக்கை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப பிடிவாத குணங்கள் இவங்கள்ட்ட இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசி யார்கிட்ட என்ன காரியத்தை சாதிக்கணும், நல்லா டேலண்டான குணம் உங்கள்கிட்ட அதிகமா உண்டு. இந்த ராசியில பிறந்தா அந்த லக்னத்துல பிறந்தா கண்டிப்பா இருப்பாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணிட்டு பாருங்க, துல்லியமா பலன் வரும். ஏன்னா நம்மளுடைய உடம்புல 9 நவக்கிரக ஒளிகள் தான் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை, வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லாத்துக்குமே, அது ஏழையா இருந்தாலும் பணக்காரன், எல்லாத்துக்குமே அந்த கர்ம வினை அந்த நேரம் அந்த திசாபுத்தி வரும்போது அந்த வேலையை அதுக்கு செய்யும். ஒருத்தர் சொல்லுவார் பாருங்க, எனக்கு நல்லா போயிருந்தேன், தொழில டாப்பா போயிருந்தேன், திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் வந்துச்சு, இந்த திசை வந்துச்சு, எனக்கு சூப்பரா அவுட் பண்ணிருச்சு என்னைய, இதுலவே ஒரு முன்னேற முடியல சொல்லுவாங்கல்ல. அப்ப அவங்க ஜாதகத்துல அந்த அவர் பிறக்கும் போது அந்த கிரகம் பலவீனமா இருக்கும். அந்த ஒளிகள் இவர் பிறக்கும் போது இவருடைய உடம்புல அந்த ஒளிப்படும் போது பலவீனத்தை உண்டு பண்ணுது. அப்ப விதி ஜாதகம் சரியாக இல்லைன்னு அர்த்தம். அப்ப நம்முடைய விதி ஜாதகம் தான் மெயின். அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அடுத்து ஏன் திசாபுத்தியை பார்க்கணும்னா, ஒவ்வொரு திசை வரும்போது ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். 9 கிரகம் இருக்குன்னா 9 கிரகம் நம்ம உடம்புல இயங்கும் போது ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு வேலையை செய்யும். அது உங்க லக்னத்தை பொறுத்து தான் அது நல்லதா கெட்டதான்னு சொல்ல முடியும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பொறுப்பு எடுத்துக்கும். வருமானம், குடும்பம், லாபம், இடம், பூமி, இது எல்லாமே கேட்கறாங்களா கேள்வி. அப்ப அந்த கிரகத்தோடைய தொடர்பு நல்லா இருக்கணும் ஜாதகத்துல, சரிங்களா? அப்ப சொல்லுவார், இத்தனை வயசுல நீ வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, தொழில் பண்ணுவீங்க, இதுக்கப்புறம் திருமணம்னா இவருக்கு நல்லா இருக்கும், இதுக்கப்புறம் இவருக்கு மனைவி இத்தனை மனைவி, எதை சொல்லுவாங்க, உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் நான் சொல்லக்கூடிய விஷயமே இதான். ஒரு பொது பலனை கொண்டு போங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கங்க. சரி, இதை ஃபுல்லா டைரக்டா உள்ள பலன் எடுத்துடுறாங்க, அப்படி எடுக்காதீங்க, தயவு செய்து எடுக்காதீங்க. உங்க விதி ஜாதகத்தை பார்த்துக்கங்க.
நீங்க ஏதாச்சும் ஒரு கர்ம பிறந்திருப்பீங்க, இந்த பலன் எடுக்கும்போது உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கும் ஒரு சில பேருக்கு. அதனாலதான் நான் ஒரு பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுக்குறேன். இப்ப கடைசி முடி வீடியோ பாருங்க, நான் நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திர குணத்தோடைய சொல்லி நம்ம பலன் கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்கெங்க இருக்கிறாங்கன்னு சுக்கிர பெயர்ச்சியில பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசியிலே பாருங்க, செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார், மூன்றாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்பராசியில, நான்காம் பாவத்துல பார்த்தா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், ஐந்தாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். மூணாம் இடத்துல சனி, ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், பத்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 2 கிரகம் வந்து மாறுது. அதாவது பாத்தீங்கன்னா நம்முடைய செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா புதன் பகவான் பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதியே அவர் மாறிடுவார். அதாவது அவர் மகர ராசிக்கு போயிடுவார். 7ஆம் தேதி பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் போயிடுவார். ஏன்னா உச்சமாகறாரு போயிட்டவர். இந்த 2 கிரகம் மட்டும் தான் மாறும். ஜனவரி மாசம் கரெக்டா 18ஆம் தேதி தான் அந்த பெயர்ச்சி ஆரம்பிக்குது, சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இப்ப பார்க்கும்போது பாருங்க, உங்களுக்கு இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சுக்கிர பகவான் எந்த மாதிரி யோகத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு சுக்கிரன் நல்லவரா கெட்டவரா பார்த்தா தனுசு லக்னத்துக்கு தனுசு ராசி என்பவர்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டு அதிபதி, அதாவது உங்க லக்னத்தை பொறுத்து தான் அவர் நல்லவரா கெட்டவரா நம்ம முடிவு பண்ண முடியும். உங்க ராசிக்கு அவர் 6, 11 கோச்சாரத்துல பார்க்கும்போது 6ங்கிறது என்ன, நம்முடைய வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் எல்லாமே அதிபதி. கடன், பகை, நோய், எதிரி, இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? இந்த சுக்கிர பகவான் வராரு. அடுத்து என்ன, லாபம், வருமானம், இன்கம், உங்களுக்கு நம்ம கிடைக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த 11ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா அவர் தான். நம்ம மனசுல உள்ள ஆசையை தெரியப்படுத்துறதே உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். அப்ப சுக்கிர பகவான் நம்ம ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இதுதான் மெயினான விஷயம். ஏன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அபிலாஷையை நிறைவேற்றிடக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் நல்லா இருந்தாதான் மனைவி நல்லா இருக்கும், ஆசைகள் நல்லா இருக்கும், ஒரு பொழுதுபோக்கு சம்பந்தமா அந்த கேளிக்கை, பொழுதுபோக்கு இது எல்லாமே நல்லா இருக்கும். இது எல்லாமே சனி சுக்கிர பகவான காரகம் தான். நல்லா ஒரு ஆடம்பர பங்களா, ஆடம்பர காரு எல்லாமே யாரு வேணும்? சுக்கிர பகவான் வேணும். நீங்க ஒரு இடத்துக்கு நீட்டா மேக்கப் பண்ணி நல்லா நீட்டா பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு பக்காவா போறீங்கன்னா யார் அதிபதி? சுக்கிர பகவான் தான். நீங்க போடுற ட்ரெஸ்ஸுக்கு அதிபதி யாருங்க? சுக்கிர பகவான், சந்திர பகவான் வருவாங்க. அப்ப எல்லாமே நம்ம உடல்ல நம்ம அலங்கரிச்சுக்கிறது எல்லாமே சுக்கிர பகவானுடைய கிரகம் தான். அப்ப இது நம்முடைய ஜாதகத்துல நம்ம வலுவா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். யாருமே ஆசை இல்லாம இந்த உலகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை கொடுத்துருப்பார்ல இறைவன். அப்ப அந்த கிரகங்கள் நல்லா இருக்கணும். ஏன்னா உங்க ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் வர்றதுனால நான் சொல்றேன். அப்ப அவர் வர்றாருன்னா நல்லா பலனை கொண்டுட்டு வர்றாருன்னு அர்த்தம். ஏன்னா 11ஆம் வீட்டதி 6ஆம் வீட்டதி, பாதி நல்லவர் பாதி கெட்டவர். அது எதை வச்சு முடிவு பண்ணுவோம்? உங்க ஜாதகத்துல உள்ள லக்னாதிபதிக்கு அவர் எத்தனாம் வீட்டதிபதி பார்த்துதான் முடிவு பண்ண முடியும். அதனாலதான் நான் இந்த விஷயத்தை நான் உள்ள கொண்டாந்து வைக்கிறேன். பொது பலனா கொண்டு போங்க, உங்க ஜாதகத்துல தசாபதியை கம்பேர் பண்ணுங்க. அப்படி பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசி மேல சுக்கிர பகவான் நிற்கிறார். சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், 3 கிரகம் நிக்குதா? இதுல செவ்வாய் வந்து போயிடுவாரா? உங்களுக்கு பாருங்க, உங்க அமைப்பு பிரகாரம் 10ஆம் வீட்டது 7ஆம் வீட்டதியான புதன் பகவான் தான் அங்க ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. அப்ப தனுசு ராசிக்கு இன்னும் நல்ல ஒரு அனுகூலங்கள் இனிமே இருக்கு. ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால ஜனவரி மாசத்துல இருந்து உங்க வாழ்க்கையே மாறுது. என்னை பொறுத்தவரை மாறணும், ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் கிடைக்கணும் வாழ்க்கையில. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சுன்னு நிம்மதி இல்லாத நபர்கள் நிறைய பேர், வருமானம் இல்லாம வருமான தடைகள், குடும்பத்துல பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை இவர் வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டே இருப்பார்.
வாண்டடா பிரச்சனை வரும். ஏன் வேலை உத்தியோகம் விரயமாயிருங்க நிறைய பேருக்கு. கேட்டு பாருங்க, செப்டம்பர் மாசத்துல இருந்து அங்கே அடி விழுந்துச்சு நிறைய பேருக்கு. அதாவது வேலை உத்தியோகத்திலேயோ வருமானத்திலேயோ பூர்வீகத்திலேயோ பூர்வ இடத்துலயோ இல்ல அம்மாவுடைய உடலையோ தாயோட உடலையோ வீட்லயோ வண்டியிலையோ வாகனத்திலேயோ ஏதாச்சும் ஒரு செலவு கொண்டாந்து வச்சிருப்பார். ஜாதகத்துல குரு பகவான் சரியா இல்லைன்னா, நான் சொன்ன விஷயத்தை மட்டும் பாத்துக்கங்க. உங்க குரு பகவான் சரியா இல்லைன்னா நான் ஒரு பலவீனத்தை பார்த்திருப்பீங்க. சரிங்களா? நண்பர்கள், பழக்க வழக்கம், தாய் மாமா உறவு எதா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒரு கலகத்தை கொண்டாந்து வச்சிருப்பார். இது இனிமே நடக்காது. இனிமே குரு பகவான் நேர் பொசிஷன் வந்துட்டாரு. இனிமே நல்ல விஷயத்த கொடுக்க போறாருன்னு அர்த்தம். அப்ப கெட்டதை ஒதுக்கிருங்க. இனிமே நல்லதா நீங்க யோசிங்க, நல்லதா நடக்கும். என்னை பொறுத்தவரையும் நம்முடைய முனிவர் சித்தர் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு பாதிப்பு நடக்கும், அந்த பாதிப்பை தடுக்க முடியாது. ஆனா அந்த பாதிப்பை சின்னதா குறைக்கக்கூடிய சக்தி பரிகாரத்துல இருக்குது. ஆனா விதியில அந்த விஷயம் கெட்ட விஷயம் கணக்குனா கடந்துதான் ஆகும். அதுல மாத்தவே முடியாது யாருனாலையும். ஒரு சிலர் பாருங்க, அந்த தசாபதியை பார்த்து சொல்லும்போது இந்த திசை வரும்போது இந்த நினைச்சா ஆமாம் பாரு, நான் படாத கஷ்டப்பட்டேன் என் வாழ்க்கையில, என்னையே அந்த திசை வந்துச்சு, என்னைய சுத்தர ஆட்டி படைச்சிருச்சு, எனக்கு சுக்கிர தசை வந்துச்சு, வாழ்க்கையில எதுவுமே சரியில்லையா, எல்லாரும் அப்படி இப்படி நான் வாழ்க்கையில நான் கஷ்டப்பட்டு தான் இருக்குன்னு சொன்னவங்க பல பேர். இந்த இதுல சுக்கிர தசையோ சுக்கிரபுத்தி யாருக்கெல்லாம் ஒரு சரியா யோகத்துல இல்லாட்டினா அந்த பிரச்சனை அங்கே நடக்கும். சரிங்களா? அப்ப நம்ம ஜாதகத்துல தசாபுத்தி தான் மெயினான விஷயம். சரிங்களா? சில பேர் சுக்கிரன் யோகமா இருப்பாரு, பலவீனம் இருப்பாரு. இப்ப பாருங்க, என்ன எடுத்தவொடனே சுக்கிரன் உங்க ராசிக்கு வர்றாருன்னா ஏதோ நல்ல விஷயத்த கொண்டாட போறாரு. நல்ல விஷயம் வருது, குடும்பத்துல சுப செலவு வரப்போகுது, சுபகாரியம் நடக்க போகுது, திருமணம் நடக்க போகுது. எடுத்தவொடனே என்னுடைய முதல் பலனே தான் திருமணம் நடக்க போகுது. ஆண்களா இருந்தா பெண்கள் உங்களை தேடி வர போறாங்க, பெண்களா இருந்தா ஆண்கள் தேடி வரப்ப திருமணத்தில் உள்ள கலக பிரச்சனை சரியாக போகுது. நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயம் நடக்க போகுது. இது அடுத்த பாயிண்ட். நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயம் நடக்க போகுது. தொழில் டாப்பா வரப்போகுது. புதுசா தொழில் பண்ணணுமா, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. இனிமே தொழில் பண்றவங்க தைரியமா ஜாதகத்தை பார்த்துட்டு தொழிலுக்குள்ள கிரகம் நல்லா இருக்குதா இப்ப ஆரம்பி. ஏன்னா தொழிலுக்குள்ள கிரகம் 10ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்துல போய் மகரத்துல போய் உட்காந்துருக்காரு. அதுவும் சனியுடைய வீட்டுல போய் உட்காந்துருக்காரு புதன். அங்க டாப்பா கொண்டாந்து வச்சிருவாரு தொழில். அப்ப இங்க டாப்பான பொசிஷனுக்கு நீங்க போக போறீங்க. அப்ப தொழிலு சக்சஸ் அப்படியே சொல்லி வச்சு அடிக்கலாம் தொழில. ஜாதக தசாபதி இருந்தா நீங்க கிங்குங்க. இப்ப நல்ல கிங்கு. என்னை பொறுத்தவரையும் தொழில் நம்பி இறங்கலாம். இன்கிரீமெண்ட் கண்டிப்பா கிடைக்கணும். குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டவன ஜனவரி மாசமே ஏதாச்சும் ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில மாறி இருக்கணும். என்னைய பொறுத்தவரை இந்த கருத்து இது கண்டிப்பா இருக்கும். ஏதாச்சும் ஒரு 100க்கு ஒரு 5% நல்ல விஷயம் நடந்திருக்கணும். அப்ப எல்லாமே இனிமேதான் எதிர்காலங்கள் நல்லா இருக்குது. ஜாதக தசாபுத்தியை மட்டும் பாருங்க, பார்த்துட்டு கரெக்டா இருங்க. சூப்பரான நேரம் அந்த நேரம். அப்ப தொழில் நல்லா இருக்கும். உத்தியோகம் மாறணுமா மாறுங்க, தைரியமா மாறுங்க. உத்தியோகத்துல நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வருது. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உயர் பதவி ப்ரமோஷன் வெயிட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ப்ரமோஷன் நிறைய பேர் கிடைக்கணும். என்னை பொறுத்தவரையும் உத்தியோகத்துல ப்ரமோஷன் உண்டு. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் போறவங்க தைரியமா போகலாம். வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். இப்போ வாங்கணும் இந்த நேரத்துல.
குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இந்த குருவை சுக்கிர பகவான் பாக்குறாரு. அதாவது இந்த குருவை சுக்கிர பகவானும் குரு பகவானும் 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வை கொடுக்குறாரு. அப்ப எடுத்தவொடனே வேலை உத்தியோகத்துல நல்லா ப்ரமோஷன், எதிர்பார்த்த வேலையோட டாப்பா கிடைக்கும். வேலையில நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, மாறலாமான ஒரு பிளான் வச்சிருப்பீங்க. கரெக்டா ஜாதகம் பார்த்து மாறுங்க, இப்ப வெற்றி உண்டு உங்களுக்கு. நிறைய அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. வீடு வாங்குறது, வண்டி எல்லாமே இருக்கும். படிப்பு கல்வி என்ன பொறுத்த இனிமே பாதிப்பே இல்லைங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, கல்வியில ஆசிரியர்கிட்ட நல்ல பேர் எடுப்பீங்க பாருங்க. மனசுல இந்த ஆசை வச்சிருக்கேன், நான் இவ்வளவு எதிர்பார்ப்பேன், கல்வியில நான் இவ்வளவு வாங்கணுங்கிற எண்ணங்கள் தான் கண்டிப்பா படிங்க, நல்லா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கணும் சரி, இங்கே படிக்கணும் சரி. மெயினா விளையாட்டுத்துறையில உள்ளவங்க மாணவ மாணவி எல்லாமே விளையாட்டுத்துறையில ஜெயிப்பாங்க. இந்த நேரத்துல தனுசு ராசியில பிறந்தவங்க விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் எல்லாமே மாணவ மாணவிகள் பாருங்க சூப்பரா இருக்கும். பட்டையை கலப்புவாங்க இந்த நேரத்துல. அரசாங்க எக்ஸாம் எழுதணுமா, ரிசல்ட்டே கிடைக்கலையா, இப்ப கிடைக்கும் ரிசல்ட், நல்ல ரிசல்ட்டா இருக்கும். குடும்பத்துல அரசாங்க வருமானம் வரணும், ஒன்னும் அரசு மூலம் உதவி கிடைக்கணும், இல்ல அரசாங்க வருமானம் உங்களுக்கு கிடைக்கணும். அப்ப அந்த வாய்ப்பை சூப்பரா கொடுக்குறாரு. அப்ப அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு ரெண்டுமே அரசியல்வாதிக்கு நான் சொல்றேன். அரசியல்வாதியும் எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது பாருங்க. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. எதனால? 9ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காங்க, வாக்குல போய் உட்காந்துட்டாரு. அப்ப பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல சொல்லு, நல்ல வார்த்தை, நல்ல பேச்சு, நல்ல ஒரு மக்கள்கிட்ட நல்ல பேரு, எதிர்பாராத ஒரு உயர்வு எல்லாமே அரசியல்வாதிக்கும் உண்டு, அரசாங்கம் உண்டு, அரசியல்வாதிக்கும் உண்டு. இப்ப இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி காதல் திருமணங்கள், திருமண சம்பந்தம் எல்லாமே இருக்கும், குழந்தை பாக்கியம் எல்லாமே இருக்கும். உடல் பிரச்சனை இல்லை இனிமே. என்னை பொறுத்தவரை மருத்துவ செலவு நீங்க பண்ண மாட்டீங்க, நிம்மதியாக வாழ போறீங்க. என்னை பொறுத்தவரை மருத்துவ செலவு இனிமே நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணவங்க பல பேர். ஒரு சரியான ஒரு அனுகூலம் இல்லை. உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். தந்தை சொத்து, தாயோடைய சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு அலைஞ்சவங்க பல பேர். இது எல்லாமே நிறைய விஷயம் உங்களுக்கு மாறும். நிறைய அனுகூலங்கள் கண்டிப்பா உண்டு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வருது. இது எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் லாட்ரி யோகம், நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கிற கேள்வி லாட்ரி யோகம் தானே, இப்ப எடுக்கலாமா எடுக்க வேணாமா? எடுக்க வேண்டியதானே, ஏன் பயப்படுறீங்க? 11ஆம் வீட்டதி லாபஸ்தான அதிபதி வந்துட்டாருங்க. வட்டி தொழில் நல்லா இருக்கும், நகை கடை வச்சிருக்கோம் நல்லா இருக்கும், கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறது நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்குறது நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் தான் சூப்பரா இருக்கும், பணம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலைக்கு திடீர்னு பதவி உயர்வு கிடைக்கலாம், மருத்துவத்துறையில உள்ளவங்களுக்கு கிடைக்கலாம். ஏன்னா நீங்க தான் குடும்பத்தை எடுத்து தந்தை மாதிரி பார்ப்பீங்க, அந்த தகுதி உங்களுக்கு உண்டு. இனிமே நீங்க தான் கிங்கு. இப்ப இருங்க லாட்ரி யோகத்தை, சுக்கிரன் உங்க ராசியில வந்து ஏறுறாரு, சூப்பரா அடிக்க வச்சிருவாரு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி பாதை நோக்கி சென்றுவீங்க. அப்ப இது எல்லாமே பாருங்க அனுகூலம் இருக்கும். பொருளாதார வளர்ச்சி குடும்பத்துல இனிமே பொருளாதாரம் நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு. பாக்கியாதிபதி 2ஆம் இடத்துல நிக்கிறாங்க. நகையோ பணமோ வீடு ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்குவீங்க, வாங்கணும் இல்ல கொடுக்கணும், எல்லாச்சும் ஒரு விஷயம் வரணும் கண்டிப்பா. என்னை பொறுத்தவரை கடன் பிரச்சனை இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நீங்க முடிக்கலாம். குடும்பத்துல கடன் பிரச்சனை இனிமே குடும்பத்துல கடன் பிரச்சனை குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு நல்லா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழில், பட்டை கலப்ப நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில் பாருங்க நிறைய ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க, மூலத்துல பிறந்துட்டா என்ன, இவங்க நிறைய பிடிவாத குணம் நிறைய இருக்கும் பாருங்க. இவங்க எப்போதுமே ஒரு தனிமையை விரும்பக்கூடிய நபர்கள். மூலத்துல நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய நபர்கள். ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஜென்டில்மேன். இவங்க அனாவசியம் யாரும் பிரச்சனைக்கு போக மாட்டாங்க, யாரும் வம்புக்கும் போக மாட்டாங்க. தனக்குன்னு தனி பாதையில போவாங்க. மருத்துவர் நல்லா பாருங்க, மருத்துவர், டெய்லர், இதெல்லாம் வரும். அதாவது மண் சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறைகள், வெளிநாடு வெளியூர்ல போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல பூர்வீகத்தை விட்டு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய, வெளியூர்ல போய் பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய நபர்கள், சொந்த அப்பாவுடைய ஊர் ஒண்ணு இருக்கும்ல, அதை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான் இருப்பாங்க. நல்ல ஒரு ஞான அறிவு இருக்கும். இவர்கிட்ட உள்ள டேலண்ட் யாருக்கிட்டையும் இருக்காது. ஒரு விஷயத்தை பார்த்தாருன்னா அதை கரெக்டா அப்படியே அப்படியே மாறுவார். அந்த கேரக்டரை மாறக்கூடிய தகுதி அதிகமா உண்டு. புத்தி மைண்டு பயங்கரமா வேலை செய்யும். படிச்சாலும் படிக்காம இருந்தாலும் இவருடைய புத்தி ஞானம், அதாவது ஞானக்காரன் கேது, இவருக்கு இயற்கையான ஞான சக்தி மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல். இதுலயுமே போனா போனா விட்டுட்டு போயிட்டே இருப்பார். இவர் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டார். ஒருத்தர் போயிட்டாலும் அவர்கிட்ட நெருங்கினா போக மாட்டார். நான் இப்படிதான் இப்படிதான் பழகுவேன், வேணா இப்படி பழகு, இல்லைன்னா பழக வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். மூணு லட்சத்துல பிறந்துட்டா இந்த குணம் இருக்கும். இவருக்கு எதுவுமே சொல்லி கொடுக்க வேணாம், எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா மைண்ட்லேயே வச்சிருப்பார் இவர். இனிமே பாருங்க உங்களுடைய வாழ்க்கை வரலாறு சூப்பரா போவார். பத்துல கேது பல தொழில் பண்ண வைப்பாரு, பல தொழில முதல்ல போட வைப்பாரு. இப்ப போடணும், என்னை பொறுத்தவரை தொழில முதல் போடணும், இல்ல உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கணும், இல்ல வேலை உத்தியோகம் கிடைக்கணும். என்னை பொறுத்தவரை குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். மூணு லட்சத்துல பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், எல்லாமே தேடி வருது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே எதிர்காலங்கள் நல்ல ஒரு வெற்றியை நோக்கி நீங்க போறீங்க இந்த காலகட்டம். அடுத்து பாருங்க, இனிமே மூலத்துல பிறந்தவங்க தைரியம் பண்ணுங்க. தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், இல்ல மாணவ மாணவி எக்ஸாம் எழுதுங்க, அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க எழுதுங்க, கண்டிப்பா ஒரு மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, நெருப்பு சம்பந்த துறை, இது எல்லாமே லாபம் ஸ்டாப் அடிக்கும். அடுத்து பூராணத்துல பிறந்தவங்க, இவர் தான் லைஃப்ல நிறைய ஆசை இருக்குமே, நிறைய சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கும். வாழ்க்கையில எப்படியாச்சும் ஒரு எதிரியை சந்திச்சுக்கிட்டே இருப்பார். எதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒரு கலகம் இவருக்கு வந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில போட்டி போராட்டம் தடை ஏதாச்சும் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஆனா இப்ப ஜெயிச்சிருவார் இவர். இவர் ராசி மேல சுக்கிரன் இருக்காருங்க. அப்ப எவ்வளவு ஒரு எதிரியா இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய திறமை வருது உங்களுக்கு. இடமோ வீடோ பூமியோ உங்களுக்கு வருது. ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணமோ லாபமோ உங்க ராசியில வந்து சுக்கிரன் வந்து உட்கார்றாருன்னா இங்க கிடைக்கணும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரணும். இல்ல பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரணும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில் சொந்த தொழில லாபம் இருக்கும். தொழில எதிர்பார்த்த விட இப்ப டபுள் மடங்கா ட்ரிபிள் மடங்கா லாபத்தை உனக்கு கொடுப்பார். மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலம் அனுகூலம் இருக்கும். உடல் உபாதை இல்லை. ஒரு சுகமான வாழ்க்கை வாழக்கூடிய நேரம். இப்ப கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எதுலையுமே ஜாமீன் போடணும். அந்த நேரத்துல எல்லாமே வெற்றி அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமான குணம்.
இவர் எதுவுமே தைரியமா இருப்பாரு, எது வந்தாலும் கலங்க மாட்டாரு. கலங்காம ஜெயிக்கக்கூடிய திறமை இவர்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, சிறப்பான பாதை. எதை தொட்டாலும் வெற்றி, எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி. எதிர்பாராத வெற்றிகள் உங்களை தேடி வருது. உங்களுடைய நட்சத்திர சூரியனா இருக்காரா, நீங்க எதுவுமே தன்மானத்தை ரொம்ப பார்ப்பீங்க. உங்களை மதிச்சாதான் நீங்க மற்றவங்களை மதிப்பீங்க. நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம் யார்கிட்ட இருக்கும்? உங்கள்கிட்ட இருக்கும். எதுலையுமே தனக்குன்னு ஒரு தனி பாதையில போகக்கூடிய நபர். நீங்க தான் குடும்பத்தை தந்தை மாதிரி எடுத்து பார்க்கணும். குடும்பத்துக்காக எதையுமே இழக்கக்கூடிய நபர்கள் உத்திராடத்துல பிறந்துட்டாவே யாரு வந்தாலும் சரி எதிர்த்து நிக்க தைரியமான குணம் உங்கள்கிட்ட அதிகமா, தைரியமா பேசுவீங்க. உங்களுக்கு பாருங்க, உங்க நட்சத்திரம் ரெண்டாம் இடத்துல குடும்பத்துல உட்காந்துருக்காரு. இப்ப குடும்பத்துல தானலாபம் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்குது. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கு. இன்பத்தை அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கு. தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை இப்ப உண்டு. ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவங்க எல்லாமே சூப்பரா எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் கன்ஃபார்மா இருக்கு. ஏதாச்சும் ஒரு யூனிஃபார்ம் போட போறீங்க. உங்களுக்கு பெரிய பெரிய தொழில் அதிபர்கள்லாம் பாருங்க, தொழில சூப்பரா இருக்கும். இப்ப எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் இருக்கும், ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏதோ இடமோ பூமியோ சொத்தோ நீங்க வாங்க போறீங்க இந்த நேரத்துல, இந்த சுக்கிர பயிற்சியில எல்லாமே சிறப்பா இருக்கும். இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் நல்லா ஒரு அமைப்பா இருக்கு. தசாபதி நல்லா இருந்தா இப்ப நீங்க கிங்கு உத்திராடத்துல பிறந்தவங்க. அப்ப தனுசு ராசியில பிறந்த அனைவருக்கும் பாருங்க, இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.